வணக்கம் நண்பர்களே. புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக அந்த பதிவை நான் போடுறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த பதிவை நான் போடுறேன். இடையில பதிவுகள் எதுவும் போட முடியல. இனி தொடர்ச்சியாக பதிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சர்வவசிய மை, அதாவது இது ஒரு ஜால மை தான் இது. அப்புறம் மறைவு மை. இந்த மறைவு மையை பற்றி பல காணொளிகள் இருந்தாலும் நானே சில காணொளிகள் போட்டிருக்கேன். ஆனால் அந்த மையை உங்களால் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கான சேகார பொருட்கள் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இது ஒரு எளிய முறையான மறைவு மை செய்யும் முறை. இது மிகப்பெரிய ஜால வித்தைகள்லாம் செய்யும் அப்படிப்பட்ட மை தான் இது. இனி நீங்கள் மறைவு மைக்காக தேடுதலெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொல்லியிருக்க இந்த மையை நல்ல காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது. இப்போது சர்வவசிய மை, அதாவது ஜால மையை பற்றி இப்போ பார்ப்போம். பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. இது எல்லாமே சித்தர்கள் செய்து கைகண்ட முறை தான் இது. கஸ்தூரி மஞ்சள் எடுத்துங்க, ஊசிகாந்தம் எடுத்துங்க, கோரோஜனை, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், இது எல்லாமே வகைக்கு கால் வராகன் எடை. வராகன் எடைங்கிறத பற்றி பல காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன். கால் வராகன் எடை மட்டும் எடுத்துங்க. அதை அப்படியே எடுத்து கல்வத்தில் இட்டு நல்லா அரைச்சி பொடி செய்து மெல்லிய துணி இருக்குது பாருங்கள், அதில் வச்சு வெள்ளை துணியில் வச்சு அப்படியே சுருட்டி திரியாக்கிக்கணும். திரியாக்கி அப்படியே வச்சுக்கிட்டு இதில் இப்போ முக்கியமான பொருள் என்னென்னா கருச்சீலை. இந்த கருச்சீலை தான் இப்போ முக்கியமான விஷயமே. இந்த கருச்சீலைனா என்னென்னா, மாதவிடாய் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கருச்சீலைன்னு சொல்கிறது. அந்த துணியை எடுத்து அப்படியே மேலே சுற்றிட்டு அது மேலே தாமரை நூல், தாமரை பூ இருக்குல்ல, அந்த தண்டுலேருந்து நூல் எடுப்பாங்க. அந்த நூலை அப்படியே சுற்றி எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிங்க. உங்களுக்கு அதாவது குரு ஓரை அல்லது சுக்கிர ஓரை, இந்த ஓரையை தேர்வு செஞ்சு எடுத்துக்கிட்டு குருவை நினைத்து தியானம் பண்ணிவிட்டு பசுவின் நெய்யில் மண்டையோட்டில் பசுவின் நெய் விடணும். காராம்பசுனுடைய நெய் விட்டு சிவசிவா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு மேற்படி இந்த திரி செஞ்சு வச்சிருக்கீல்ல, அந்த திரி அந்த மண்டையோட்டில் விட்டு விளக்கேற்றி அதில் வர்ற புகை இருக்க பாருங்க, அதில் மை பிடிக்கணும். அதை மை வாங்கி அதோட சம அளவு புனுகும் ஜவ்வாதும் சேர்த்து மத்திக்கணும். திரும்ப கல்வத்தில் இட்டு மத்திச்சு சிமிழ் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிறகு மோகினி தேவதையை வசியமாக்கிறதுக்காக மோகினிக்கு ஒரு பூஜையை பண்ணுங்கள். அடுத்தது வாழை பூஜை பண்ணுங்கள். இந்த ரெண்டு பூஜைக்கும் உரு கொடுக்கறதுக்கு ஒரே மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் லட்சம் உரு நீங்கள் உரு கொடுத்தீங்கன்னா சித்தி ஆகிடும். அதாவது மந்திரம் என்னென்னா, ஸ்ரீம் இரீம் கிளியும் அக்ருஷனி மோகினி, இதுதான் அந்த மந்திரம். திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். ஸ்ரீம் க்ரீம் கிளியும் அக்ரூஷணி மோகினி. இந்த மந்திரத்தை லட்சம் உரு கொடுத்தீங்கன்னா அது சித்தி ஆகிடும். சித்தியானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முறையாக மகா நெய்வேத்தியம் வச்சு படையல் வச்சுட்டு இந்த மையை எடுத்து கொஞ்சோண்டு நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னாக்கா சகல காரியமும் உங்களுக்கு வசியமாகும். இந்த மை தங்கம் அல்லது வெள்ளி குச்சி, அதாவது சிமிழ் குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, திலர்த்தம் பண்ணுறதுக்காக ஒரு குச்சி செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த குச்சியால் நீங்கள் எடுத்து திலர்த்தம் இட்டிங்கன்னா, வெள்ளிலேயோ தங்கத்துலேயோ அந்த குச்சியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா சகல தேவதைகளும் சகல ராட்சசர்களும் முனிகளும் பூதங்களும் பேய்களும் எல்லாமே உங்களுக்கு வசியமாகவும் அடிமையாவார்கள். அது மட்டும் இல்லைங்க, ஸ்திரீ புருஷர்களும் வசியமாவார்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, பகை விலகும். இந்த மையினால் கீர்த்தியாகிய பல ஜாலங்கள் செய்யலாம். உங்களுடைய புகழுக்காக பலவிதமான ஜாலங்களை நீங்கள் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மை தான் இது. இந்த மை இலகுவாக செஞ்சிடலாம். இதில் நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்னென்னா கருச்சீலை மட்டும்தான். அந்த கருச்சீலைக்கு பொருள் என்னென்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், பார்த்துங்க. அடுத்ததாக மறைவு மை. இந்த மறைவு மை தாங்க பெரிய தேடுதலாக இருக்குது எல்லாருக்குமே. இது கிடைக்கவும் மாட்டேங்குது, செஞ்சாலும் பலிதமாக பலிதமாக மாட்டேங்குது. இப்போ அதுக்கான இலகுவான முறையை நான் சொல்கிறேன். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது. என்ன விஷயம்னாக்கா, ஐங்கோல பிண்டம் வாங்கணும். இது என்னென்னா அசைவு முறை. இது அதாவது இந்த பிண்டங்களை தயார் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் வாங்கி இந்த ஐங்கோல பிண்டத்தை அவங்க வச்சுருப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சூற நிற்கணும் இடித்து என்ன பண்ணுறீங்கன்னா, மாதர்கள் அதாவது வீட்டு தூரமான துணி இருக்குல்ல, அதான் முன்னாடி சொன்ன மாதவிடாய் தீட்டு துணி, அதே துணியை வாங்கி அதில் வச்சு அப்படியே சுருட்டி தச்சுடணும். நீங்கள் தச்சுக்கிட்டு பிறகு என்ன பண்ணுறீங்கனாக்கா, தலை மண்டையோட்டில், அதாவது தலைச்சமுள்ள மண்டையோட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மண் மண்டையோட்டில் பசுவெண்ணெய் விட்டு இந்த திரியை போட்டு தீபமேற்றி அதை எரித்து அதில் வர்ற மையை அப்படியே வாங்கி சிமிழில் பத்திரப்படுத்தி வச்சிங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த மந்திரமும் உரு கொடுக்க தேவையில்லை, எதுவும் செய்ய தேவையில்லை.
இதை மட்டும் நீங்கள் சிறப்பாக நல்ல முறையில் நான் சொல்லியிருக்கபடி செஞ்சிட்டிங்கனாக்கா, வச்சு ஒரு சிமெண்ட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த விதமான அற்புதத்தையும் நீங்கள் செய்யலாம். இதில் அந்த கண்கட்டு வித்தைகள்லாம் செய்கிறாங்களா, ஜால வித்தைகள்லாம் செய்கிறாங்கல்ல, தோன்றுறது மறையிறது, அதில் சபை கண்கட்டு வித்தை இந்த மை செய்யும். நீங்கள் சபையில் போய் நின்றுக்கிட்டு இந்த மையை கொஞ்சமாக எடுத்து நெத்தியில் ஒரு பொட்டை வச்சு கொஞ்சோண்டு நெத்தியில் தடவிடணும். தடவிட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வத்தை அல்லது ஜாலக்கல் மந்திரமோ ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்த உடனேயே, ஜெபித்த உடனேயே யாரு கண்ணுக்கும் தோன்ற மாட்டீங்க. அதே மேடையில் தான் நிற்பீங்க, யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டீங்க. மையை நீங்கள் மையை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா சபையோருக்கு தெரிவிங்க. ஆனால் இந்த மையில் ஒரு சிறப்பு என்னென்னா, நீங்கள் எங்கே தோன்றணும் எங்கே மறையணுன்னாலும் இந்த மையை கொண்டு செய்யலாம். ஆனால் தவறான காரியத்துக்கு நீங்கள் பயன்படுத்தினால் அதுக்கான எதிர்வினையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த மறைவு மைய ஜால மைகளை ஏன் வந்துட்டு அதனோட சூட்சுமத்தை சொல்லாமல் சித்தர்கள் மறைச்சி வச்சுருக்காங்கன்னா காரணம் இதான், தவறான காரியத்துக்கு பயன்படுத்துவாங்கங்கிற ஒரே காரணத்தினால தான். ஆனால் இது சித்தன் உள்ளேருந்து தேடி எடுக்கப்பட்ட ஒன்று உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். தவறான காரியத்துக்கு பயன்படுத்தாமல் செய்து பயன்பெறுங்கள். மிக சிறப்பாக வேலை செய்யும் அற்புதமான ஜால முறை இது. செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம்.